ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இங்க பாருங்க, ஏம்மா ஏம்மா நீ வந்தோடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்ம் பண்றியே, யாரும்மா நீ? நம்ம வெந்துகிட்டு இருக்கும் போதே தொடச்சிக்கிட்டு இருக்கிறியே, ஏம்மா இந்த மாதிரி பண்ற?
சிம்மில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமா.
அது இல்லைங்க, இவர் வீடியோ ஆன் பண்ணுற நேரம் பார்த்து அந்த சோறு பொங்கிருச்சு.
ம் ம்
சரி சோறு பொங்குதேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் சட்டியில் விட்டோம்னா சுற்றி அசிங்கமாக இருக்குமேன்ட்டு அடுப்பையும் அதையும் தொடச்சி விட்டேன். அது நான் அப்படி துடைக்கிறனாலே இவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேங்க.
அல்ல, துடைக்கணும், சுத்தமா இருக்கணும் தான்.
ஆ
அதுக்காக ஓவரா 24 மணி நேரம் தொடச்சு, இப்ப கேமராவை ஆன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள தொடக்க ஓடி போயிட்டாங்கம்மா.
இல்லை, அந்த நேரம் பார்த்து தான் சோறு பொங்கிருச்சு. சோறு பொங்கின உடனே தட்டை எடுத்து வச்சு விட்டு அப்புறம் அந்த பொங்குனதை சுற்றி நான் ஒரு தொடச்சேன். இல்லைன்னா சோறுத்துக்காலம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அதை தொடச்சி விட்டேன். ரெண்டாவது சுத்தம் இருக்க வேண்டியதான், அதுக்காக ஒரே தான் துடைக்கக்கூடாதுன்னு அடிக்கடி திட்டுவார். இருந்தாலும் நான் திருந்த மாட்டேங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு சொட்டு தண்ணி விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, டைலெல்லாம் தண்ணி இந்த கருப்பு கலர் டைலில் இருந்தாலும் தெரியாது, பட் இருந்தாலும் தெரியும். எப்படின்னா ஒரு சொட்டு தண்ணி விழுந்துருச்சுன்னா இப்படி தூரத்து பார்வைக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீடு ஒரு ஒரு அசிங்கமாக தெரியும்.
எங்கம்மா இழுத்துட்டு போற?
அது அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அதனால தொடச்சிக்கிட்டே இருப்பேன். ஏன் இப்படி துடைக்கிறேன்னு சொல்லி தொடச்சா தொடச்சிக்கிட்டு போயிருன்னு சொல்லி எங்கள் அத்தையும் இவங்களும் அடிக்கடி திட்டுவாங்க. நான் இருந்தாலும் கண்டுக்காம துடைக்கிறேன், மாற்றிக்கணும். எதனால அப்படி நான் செய்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னடா மேமினிக்கு மேட்டார் உழுக அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
மேமினிக்கு மேட்டார் உழுகவா?
அப்படிதான் பழமொழி கரெக்டாக தெரியல, இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மேமினிக்கு மேட்டார் உழுகனை உழுகிட்டு போகாத. அதாவது உழுக வர்றவங்க வந்து உழுதுட்டு போகிறவங்க வந்து கூலிக்கு உழுகிறவங்க வந்து கட கட கடன்னு உழுதுட்டு போயிடுவாங்களாம்.
உழுதுட்டு போறவங்களா? அப்படி சொல்லு. ஓ,
விட்டு விட்டு அதை எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் நமக்கு நம்ம சொந்தம் அப்படின்னு நினச்சி எல்லா வேலையும் நீட்டாக செய்ய பழகு அப்படின்னு சொல்லி, கடமைக்கு செய்யணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீட்டாக நான் இருந்துக்கிட்டு வீட்டை நாரடிச்சு போட்டிருக்கேன்னு பார்க்குறவங்க சொல்லிடக்கூடாது. அங்கே பாருங்க என்னை பார்க்காம. திருப்பி இன்னொருத்தவங்க வேற யாராவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க, இந்த பரவாயில்லையே ஆள் மோசமாக இருந்தாலும் வீட்டை நீட்டாக வச்சுருக்காளே.
ஆளு மோசமா? அப்படி ஒண்ணும் மோசமான ஆள் இல்லையே, எனக்கு தெரியாம தான் நான் கேட்கிறேன்.
அதாவது கொஞ்சம் பார்க்குறதுக்கு மோசம்.
பாக்குறதுக்கு பேக்குறதுக்கு எல்லாம் ஒன்னாத்தான் நல்லா தான் இருக்குதுங்க.
சரி விடுங்க. இதாக இருந்தாலும் வீட்டை நீட்டாக வச்சுருக்காங்களேன்னு சொல்லணும். ஸோ நம்ம தான் நம்ம வீட்டை நீட்டாக வச்சுக்கணுங்கிற ஒரு குறிக்கோளில் நான் இருக்கேன். அதுலேருந்து என்னால் மாற முடியலை.
எல்லாரும் அந்த குறிக்கோள்ல தான் இருப்பாங்க, வீட்டை நீட்டா வச்சுக்கணுன்ற குறிக்கோள்ல தான் இருப்பாங்க. ஆனா ஓவரா அது 24 மணி நேரம் தொடச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்றதுதான் என்னோட கோரிக்கை, வேற ஒண்ணுமே கிடையாது.
உண்மைதான் உண்மைதான், அது ரைட்டு தான், ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த பொங்கும் போது நம்ம என்னங்க பண்ண முடியும்?
அது தொடச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
அப்புறம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ சோத்து பானை லைட்டாக திருப்புங்க. இப்போ சோத்து பானை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்படி இப்படி என்னமோ மாதிரி இருக்கும். அதனால அது மாதிரி சோறு வடிச்சிட்டுமே நிமித்துட்டு நான் என்ன பண்ணுவேன், ஒரு துணியில் தண்ணியை நினச்சி சுற்றி தொடச்சி விட்ருவேங்க.
கேட்டா அது உங்க அம்மா பாடமா, அவங்க அம்மா அப்படித்தான் பண்ணுவாங்களாம். அவங்க அம்மா மண்சட்டியில சோறு வடிப்பாங்க, இந்த மாதிரி தொடச்சு அந்த சாம்பலவே இப்படி தொட்டு 3 கோடு கிழிச்சு அப்படியே வச்சிருவாங்க. அது எங்க பாட்டியுமே அப்படிதான் வைப்பாங்க.
குங்குமம் குங்குமம் வச்சு துணி போட்டு வண்டு கட்டி தான் வைப்பாங்க. மூடி போட்டெல்லாம் மூடி வைக்க மாட்டாங்க. துணி போட்டு வண்டு கட்டி வச்சு தான் சொத்துக்கெல்லாம் இருக்கும். அது அவங்க சுத்தத்துக்கெல்லாம் என்னால் மொத்தம் வர முடியாது. ஏன்னா பாத்திரத்தை தேய்ச்சி கழுகி வெயிலில் காய வச்சு அந்த முத்து முத்தாக தண்ணி இல்லாமல் இருக்கணும்பாங்க. விளக்கையிலே தேய்ச்சி கழுகும் போது முத்து முத்தாக தண்ணி கோர்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய கண்டிஷன் இருக்குது எங்கள் அம்மாட்ட. சாப்பிட்ட பிளேட்டை தனியாக விளக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அந்த இதெல்லாம் நமக்கு தெரியாது. மொத்தமாக அள்ளி போட்டு விளக்கி விட்டுக்கிட்டு இருக்கணும்.
<laughs> அல்ல பின்ன.
எங்கள் வீட்டில் சாப்பிட்ட பிளேட்டு தனியாக, குடிக்கிற கிளாஸ் தனியாக, மற்ற மற்ற பொருட்கள்லாம் தனியாக, சோத்துக்கெல்லாம் குழம்பு சட்டி தனியாக, இப்படி தனித்தனி ஐட்டம்ஸாக தான் விளக்கணும். அந்த ரூல்ஸ் படி தான் விளக்கிக்கிட்டு போகணுன்றத.
சரி, தனித்தனி ஐட்டம்ஸ் ஆனா எப்படி விளக்குவீங்க தெரியாம? இதை வந்து இங்க எடுத்துட்டு விளக்கிட்டு தட்டு எடுத்துட்டு 1 கிலோமீட்டர் தள்ளி போய் விளக்குவீங்களா?
அதை அப்படி இல்லை, எல்லா மற்ற பாத்திரங்கள்லாம் விளக்கி முடிச்சுட்டு இந்த சாப்பாடு தட்டும் இந்த கிளாஸை மட்டும் லாஸ்ட்டில் விளக்கி கமுக்க சொல்லுவாங்க. அது வேறு விதம், வேறு பக்கெட்டு அப்படி சொல்லுவாங்க.
ஓ,
எங்கள் அம்மாவோட ரூல்ஸு ரொம்ப ரூல்ஸுங்க. அது கொஞ்சம் கடைபிடிக்கிற ஸ்ட்ரிக்ட்டு தான். சந்தைக்கு போனால் குளிக்கணும், வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போனால் குளிக்கணும், ஆஸ்பத்திரி போனால் குளிக்கணும். இப்படி நிறைய வீட்டுக்கு இருக்குது. பக்கத்து வீட்டில் தண்ணி குடிக்கக்கூடாது. மொத்தம் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பக்கத்து வீட்டில் தண்ணி குடிக்கக்கூடாதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது என்னால் இருக்கவே முடியாது.
<laughs> அது பெரியவங்க என்னைக்குமே அப்படித்தான்.
ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு வச்ச பேர் சொல்லக்கூடாது, நாலு வீடு நக்கியா.
<laughs>
எங்கள் அம்மா அப்படி சொல்லுவா அடிக்கடி, போடி நாலு வீடு நக்கி, நீ ஒவ்வொரு வீடும் அப்படி தின்னுக்கிட்டு திரி அப்படிம்பாங்க. அதுக்கு எதுக்கு காரணம்னா பக்கத்து வீட்டிலலாம் நான் வாங்கி திங்கிறேன், அவங்கெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறத தின்னுறேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு அந்த பேர் வச்சுச்சு எங்கள் அம்மா.
ஐயோ, அம்மாவை பத்தி பேசுனோடனே அழுக வந்துருச்சு.
ஆமாம், கண்ணு கலங்கிருச்சு.
அம்மாவை பத்தி பேசுனோடனே அழுக வந்துருச்சு. சரி, ஓகே ஓகே. அதாவது பொதுவா என்ன அப்படின்னா சுத்தமா இருக்கணும். அது வந்து அவங்க அம்மா கிட்ட கத்துக்கிட்ட ஒண்ணு, சுத்தமா இருக்கணும். ஓகே, ஓவர் சுத்தம் கூடாதுன்றது நீ என்கிட்ட கத்துக்க. ஓவரா ஒரு
இந்த ஒத்த வார்த்தைக்கு 4 நிமிஷம் இழுத்துருக்கேன் நான், எவ்வளோ பெரிய.
அல்ல பின்ன 5 நிமிஷமா பேசியிருக்க அந்த ஒத்த வார்த்தையை. நீ வேற சுத்தம் சுத்தம்னுட்டு.
ஐயோ ஐயோ. ஆனால் நான் சொன்ன கருத்து கரெக்டாக தான் இருக்கும்.
உண்மைதான், உண்மைதான், கரெக்டு தான். நம்ம அதாவது நம்ம இருக்கிற சுத்தத்தை பார்த்து நம்ம பிள்ளைய படிக்குங்க, நம்ம எப்படி சுத்தமா இருக்கிறோம் என்ன ஏதுன்றது மாதிரி. வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டாக்க, வாழ்க்கையில நம்ம ஒருத்தவங்கள இப்படி பார்க்குறோம். நம்ம வந்து ஒருத்தவங்கள பார்த்து நான் சைக்கிளில் போகிறாங்க, சரி கார்லேயே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் கார் இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஐயோ அவங்க காரில் போகிறாங்களே, நம்மளால் காரில் வாங்க முடியலையே, நம்மக்கிட்ட கார் இல்லையே, நம்மக்கிட்ட கார் இல்லையே, நம்மக்கிட்ட பைக் மட்டும் தானே இருக்குது அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் நம்ம என்றைக்குமே வாழக்கூடாது. என்ன ஒரு எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, அது வந்து நம்ம குடும்ப சந்தோஷத்தை தான் பாதிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க வீட்டில் இப்போ பொண்டாட்டியோ புருஷனாவே இருக்கட்டும், இப்போ புருஷன் இருக்கார் பொண்டாட்டி வீட்டில் இருக்காங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் கார் இருக்குது, எங்கள் வீட்டில் கார் இல்லைன்றது வந்து நம்ம வந்து அந்த மனசில் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா, நீ ஒரு வேலைக்கு போயிருந்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு கார் வாங்கியிருக்கலாம்ன்ற ஒரு பிரச்சனை நம்ம குடும்பத்துக்கு வந்துடும். அதே மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, நல்ல நிலமையில ஒரு நல்ல வேலை பார்க்குற புருஷனை கட்டியிருந்தாக்க நானும் காரு பங்களான்னு இருந்திருப்பேன்ற மனசு பொண்டாட்டிக்கும் வந்துடும். அதனால் அடுத்த பக்கத்து வீட்டில் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து வாழ்கிறத வந்து நம்ம என்றைக்குமே தவிர்த்துறணும். நம்ம நம்மள பார்த்து 4 பேர் பொறாமப்படுற மாரி நம்ம வாழ்ந்து காட்டணும்டா அப்படின்ற எண்ணத்த மட்டும் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம என்னைக்குமே வாழணும். அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
நெசந்தான். அதனாலேயே என்னமோ தெரியல, எங்கள் வீட்டில் பைக்கில் அப்படியே இருக்குதுங்க. ஏன்னா பைக்கில் போனால் அடுத்தவங்களுக்கு ஆசை வந்துருமே, அதை உண்டாக்கக்கூடாதேன்னு எங்கள் முத்து நினச்சிக்கிட்டே
ஏய்! அப்படியெல்லாம் கிடையாது. பைக் தேவையில்ல.
நடந்து நடந்து போகிறாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி கிடையாது. நான் என்னத்துக்கு காரணம் அப்படின்னா, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வண்டியில தான் உட்காந்து வியாபாரத்துக்கு போறோம், வர்றோம். உட்காந்தே தான் இருக்கோம். அப்ப சாயந்தரம் வந்து வீட்ல இருந்தாலும் சும்மாவே தான் வீட்ல இருக்கோம். அப்ப சாயந்தரம் வந்து ஒரு எட்டு கடை பக்கம் போகும்போது ஒரு வாக்கிங் மாரி நடந்து போயிட்டு வருவோமே. பையன் இப்ப நிதின் எடுத்துட்டு போறான். ஜிம்முக்கு போகும்போதெல்லாம் நிதின் எடுத்துட்டு போறான், வர்றான், செய்றான். அது மாரி சரி ஓட்டாம கிடையாது. கொஞ்சம் தூரம் நடக்கணும்ல எப்படினாலும் அதுக்காக தருவாங்க.
பசங்க தான் மெயினாக நடக்கணும். ஆனால் பசங்க என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிறதுக்கே பைக்கில் போயிடுறானுங்க. அவங்க விளாட்றனால, ஃபுட்பால் விளாட்றனால அது ஒன்றும் தெரிஞ்சுக்காது. வாலிப வயசுங்கிறனால கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நட தான் ரொம்ப முக்கியம். எங்கேயாவது பக்கத்தில் போகிறா இருந்தாலும் வண்டி எடுத்துகிட்டு போகாமல் மேக்ஸிமம் நடந்து போகிற ஒரு விஷயம் நல்ல விஷயம், உடம்புக்கு ஆரோக்கியம். நடந்து போங்க. வண்டி இருக்குதே நம்ம எடுத்துகிட்டு போகணும்லாம் நினைக்க வேண்டாம். அதுக்காக இவர் செஞ்சாருன்னு நான் உங்களை செய்ய சொல்லலைங்க. நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கிறனால.
இல்ல 40 வயசு ஆயிட்டாலுமே நம்ம மேக்ஸிமம் நடத்த வந்து நம்ம குறைச்சிடுறோம். அப்படி குறைக்கக்கூடாது. நம்ம அதுக்கு 24 மணி நேரமும் நடந்துகிட்டே இருக்கணும்னு நம்ம சொல்ல கிடையாது. ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாச்சும் நம்ம நடக்கணும்னு தான் டாக்டர்ஸே சொல்றாங்க. அதுக்காகவே நான் வந்து சரி வியாபாரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாலும் சாயந்தரம் கடை பக்கம் போகும்போது சும்மா அப்படி நடந்து போயிட்டு தான் வருவேன். மேக்ஸிமம் நான் கடைக்கு போனாலே நடந்துட்டு தான் போவேன். சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாத காலகட்டத்தில் சரி ஒரு வேகமா போயிட்டு வரணும் அப்படின்னா நான் பைக் எடுத்துட்டு போவேன் கண்டிப்பா.
அதுவும் ரெண்டாவது இவங்க டவுனுக்கு நாங்கள் எல்லாருமே போனால் பெரும்பாலும் நடக்கணும்னு தான் நானும் சொல்லுவேன், அவரும் சொல்லுவார், வாங்க நடந்துக்கிட்டே போவோம் அப்படின்னு. எடி வெயில் அதிகமாக இருக்குது, ஆட்டோவில் ஏறி போவோமா, வேண்டாம் வேண்டாம். அது மாதிரி அங்கேருந்து ஏதாவது திங்ஸ் எல்லாம் வாங்கினா கூட எடுத்துக்கிட்டே நடந்துருவோம், ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தானே இருக்குது வீடு, அதுக்கே நடந்துருவோம்னு சொல்லி நாங்கள் நடந்துடுறது. அது கொஞ்சம் அப்படியா
ஏன் இவ்வளோ டல்லா பேசுற? பிரிஸ்கா பேசுமா காலையிலேயே. பேசுறேன். ஐயா அப்படி பேசுறியே ஏன்?
அப்படியா தெரியுது.
அல்ல அவங்க சொல்லுவாங்க பாரு கமெண்ட்ல, ஏன் இப்படி டல்லா பேசுறீங்க அக்கா அப்படின்னு கேட்பாங்க.
கொஞ்சம் சைலண்டாக அடக்க ஒடுக்கமாக பேசுனா யாருக்கு பிடிக்குது?
அது ஆகாது, அது உனக்கு ஆகாது, உனக்கு ஆகாது. அது நீ
நமக்கு என்னைக்குமே கெட்டா போட்டு ஸ்ட்ரிக்ட் அடிக்கணும்னு சொன்னா நான் எங்கே போகிறது?
அல்ல பின்ன அப்படி பேசுறாத்தே நமக்கு செட் ஆகும்.
அல்ல என்ன
அப்ப சும்மா நமக்கு எது செட் ஆகுதோ அதை பண்ணிட்டு போய்கிட்டு இருப்போமா. தேவையில்லாத எதுக்கு நீ உள்ள இழுக்கிற?
ரைட். இல்லை கொஞ்சம் சைலண்டாக இருந்து பார்த்தே சைலண்ட்டுக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. மற்றபடி நான் எப்போ இப்படிதாங்க. ஏய் அல்ல என்ன யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை செய்யக்கூடாதுன்னுலாம் நான் இருக்க மாட்டேன்.
அல்ல வினய்.
எனக்கு தோணணும் செய்யணுமா வேண்டாமான்னு, அப்போ தான் நான் நிறுத்துவேன். மற்றபடி நான் எப்போ இப்படித்தான். அதுக்கு உடனே இன்னாரும் சொல்லி வந்துடுவாங்க வரிசையில் அந்த பக்கத்து லைன் கட்டி டங்காப்பிடாரு எப்படின்லாம். நீங்கள் என்ன சொன்னாலும்
ஏம்மா தெரியாம உன்னை கேட்டுட்டேன், தெரியாம உன்னை கேட்டுட்டே, நீ விட்டுரு, ஆளை விடு. சரி ஓகேவா? சரி ஓகே, நாங்களும்
இல்லை சண்டையெல்லாம் கிடையாது, ஒரு சங்கடமெல்லாம் கிடையாது. இல்லை நீங்கள் சொல்கிறத எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருங்க. எங்களுக்குன்னு ஒன்று இருக்குது, அதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
ஓகேங்க.
ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.